வணக்கம் மக்களே. இந்த பதிவு வந்து யாருக்குன்னா நம்ம Sexologist மொக்கைக்கு. மொக்கை, நான் நினைக்கிறேன் நீ வந்து செக்ஸாலஜி படிச்சிருக்க போல இருக்கு. அதனால தான் இந்த செக்ஸு பற்றிய எல்லா ஆக்ஷனும் நீ வந்து சிறப்பாக பேசுகிற. ஓகே, உன்னை மாதிரி யாருமே இந்த மாதிரி பேச முடியாது. உன்னோட ஒவ்வொரு உரையிலையும் ஒவ்வொரு சொற்பொழிவுலையும் இதுதான் மெயினாக இருக்கும். அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் செக்ஸை பற்றி தான் நீ பேசுவ. நீ என்ன விழிப்புணர்வு கொடுக்குறியா? இளைஞர்களுக்கு வந்து செக்ஸாலஜியை பற்றி விழிப்புணர்வு கொடுக்குறியா? என்னென்ன எப்படி செய்யணும் ஏது செய்யணும், அதுதான் உன்னோட மெயின் தலையாய கடமை போல இருக்குது. என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? மற்றவங்கள வந்து மற்றவங்க பேசுனா கண்டிப்ப, ஆனால் நீ என்ன வேணாலும் பேசலாம். என்ன என்ன நீ பெரிய இவளா? உன்னுடைய ஆய்வு வந்து கலாச்சாரத்திலேருந்து கொலை வரைக்கும் போய் இப்போ வந்து வைரஸ் வரைக்கும் வந்திருக்குது. என்ன ஒரு அறிவு உனக்கு! வைரஸ் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கிற. ஸோ நல்ல கண்டுபிடிப்பு. உன்னை வந்து எங்கே வைக்கிறதுன்னு தெரில, எதை சொல்லி பாராட்டுறதுன்னு தெரில. வைரஸ் வரைக்கும் வந்து கண்டுபிடிச்சி மக்களுக்கிட்ட சொல்லிட்ட. இதில் ஏதாவது உண்மை இருக்கா? எல்லாம் நீ தான். திரைக்கதை, வசனம், தயாரிப்பு, டைரக்ஷன் எல்லாமே நீ தான். ஸோ இதிலேருந்து தெரியுது நீ வந்து பக்கா கிரிமினல். உன்னுடைய பழைய கதை இருக்குயா, பழைய வரலாறு, அந்த மெட்ரிமோனி கேஸ் போல இருக்குது. அதை பற்றி எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உன்னோட நடவடிக்கை, உன்னோட பேச்சு எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த கேஸு கூட உண்மைதான்னு நல்லா புலப்படுது, தெள்ள தெளிவாக தெரியுது. அதுலேயும் ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படின்னு தெரியுது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குலத்தளவே ஆகுமா குணம். நம்ம எந்த குலத்துலேருந்து வந்திருக்கோமோ அதுதான் நம்மளுடைய குணத்தில் வெளிப்படும். அப்போ நீ வந்து என்ன குலம்னு ஊருக்கே, இந்த உலகத்துக்கே தெரியுது. உன்னுடைய பேச்சு, உன்னோட நடவடிக்கை, உன்னுடைய அலங்காரம் எல்லாமே நீ என்ன குலம் அப்படின்றத தெள்ள தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைக்கிறது. ஓகே, ஸோ எங்களுக்கு விளங்கிருச்சு. ஸோ உன்னை வந்து திருத்த முடியாது. ஏன்னா நீ அதிலேயே ஊறி போய் ஊறி போய் ஊறி போய் நீ வந்து அதைத்தான் நீ பிரதிபலிக்கிற. ஓகே, வேறு எந்த ஒரு நல்ல செயலும் உங்ககிட்ட இல்லை. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீ போய் காவல்துறையை பார்த்துட்டு வந்துட்ட, காவல்துறை என்னமோ இதை சொன்னாங்க அதை சொன்னாங்கன்னு வந்து பேசுகிறிய, வீடியோவில் பேசுகிறிய, நீ பேசுகிறதெல்லாம் அவங்க நோட்டம் செய்ய மாட்டாங்களா? காவல்துறை பார்க்க மாட்டாங்க? நீ பேசுகிறதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க? அவங்க கேட்டுக்கிட்டு இன்னும் பூரிப்பாக இருப்பாங்களா? உன் கேஸுக்கு அவங்க உதவி செய்வாங்களா? இதுலேயே தெரியுது நீ உல்டா, நீ வந்து சொல்கிறதெல்லாம் பொய். நீ எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன் தெரியுமா? சம்மந்தப்பட்ட அந்த கள்ளி இருக்கால, அவள் ஃப்ரீயாக இருக்கிறாள். எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் ஃப்ரீயாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஏன் தெரியுமா? அவளுக்கு தெரியும் உனக்கும் அவளுக்கும் உள்ள டீலிங். ஓகே, நீ எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு எதிராக நீ கேஸ் போட மாட்ட, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்ட. அப்படி இருக்கிற எண்ணத்தில் தான் அவள் வந்து ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்கிறாள். இல்லைன்னா ஐயோ கேஸ் போட்டுருவாங்களே, நம்மளுக்கு இந்த தண்டனை கிடைக்குமே அந்த தண்டனை கிடைக்குமேன்னு போய் ஓடி ஒளிஞ்சுக்குவாங்க. வீடியோ வந்து போட்டு இது போட மாட்டாங்க, வீடியோ போட மாட்டாங்க. ஆனால் அவள் தைரியமான வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாள். அப்போ இதுலேருந்து நல்லா தெளிவாக தெரியுதுல்ல, உனக்கும் அவளுக்கும் ஏதோ ஒரு டீலிங் இருக்குது. நீ நினச்சிக்கிட்ட மக்கள் எல்லாம் முட்டாளு, நம்ம வந்து கொஞ்சம் நயந்து அப்படியே ஆறாமற கதை சொன்னமாக்கா எல்லாம் நம்பிடுவாங்கன்னு. உங்கூட சுற்றிட்டு இருக்குங்க தெரியுங்களா ஒரு கூட்டம், இந்த பான் ஸ்டூபிட் கூட்டம் ஒன்று இருக்குல்ல, அதுங்க தான் வந்து உனக்கு வந்து ஜால்ரா போட்டுட்டு இருக்குங்க. ஆமாவா மேடம், மேடம் விட்டுறாதீங்க மேடம், விட்டுறாதீங்க மேடம். ஆனால் அதுங்களுக்கு தெரியல இதெல்லாம் உன்னோட ஸ்ட்ராட்டஜி. ஓகே, நீ வேணால் அந்த கூட்டத்தை நீ முட்டாளாக்கலாம், ஆனால் அவங்கள விட ஜீனியஸ்லாம் இருக்கிறாங்க. நீ பேசுகிறத வச்சு அவங்க கணிச்சிருவாங்க நீ உண்மை பேசுகிறியா பொய் பேசுகிறியான்னு. இல்லைங்களா? வெளிநாட்டில் இருக்கிற நாங்களும் உட்பட எங்களுக்கும் தெரியும் நீ வந்து எப்போ உண்மை பேசுவ எப்போ பொய் பேசுவேன்னு. ஆனால் 99.92% நீ வந்து பொய் தான் பேசுவ. ஏய், உனக்கு வெக்கமாக இல்லை? இந்த சின்ன பையனுங்களாம் இப்படி செய்வானுங்க அப்படி செய்வான்னு விளாவாரியாக சொல்கிறிய. இதை இந்த வீடியோவை உன் மகனுக்கு அனுப்பு, அவன் கேட்கட்டும். இல்லைங்களா? மேபி அவனுக்கு பயன்படும் நினைக்கிறேன்.
அவன் கேட்டு ஐயோ இப்படிப்பட்ட அம்மாவை நான் பெறுவதற்கு என்ன புண்ணியம் செஞ்சனோ அப்படின்னு அவன் பூரிப்படையட்டும். அறிவு கெட்டவளை, உனக்கு தெரியல எப்படி பேசணும்னு? நீ பேசுறதுலே தெரியுது. ஸ்லோவாக ஆரம்பிப்ப, அப்புறம் அங்கே சுற்றி இங்கே சுற்றி அந்த இதில் தான் வந்து நிற்பேன். அந்த செக்ஸை கொண்டாந்து இணைச்சி அதை அங்கே தான் வந்து நிற்பேன். இன்னொன்று நான் கவனித்தேன், எப்பெல்லாம் நீ வந்து இந்த செக்ஸ் நடவடிக்கையை பற்றி பேசினாலோ அல்லது உன்னோட கூட்டாளிங்க இருக்காங்களே, கால் பண்ணி பேசுகிறாங்களே, அவங்க வந்து இதை பற்றி ஏதாவது உனக்கு சொல்லும்போது உன் மூஞ்சில் ஒரு 100,000 வாட்ஸ் பல்ப் எரியிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருப்ப, அவ்வளோ என்ஜாய் பண்ணுவேன் அவங்க பேசுகிறத. அப்போனா அதுலேயே தெரியுது நீ எப்படிப்பட்டவள்னு. கொஞ்சம் கூட கூச்சம் நாச்சம் இல்லாமல் பேசுகிற பாரு, உன்னை மிஞ்ச யாருமே இல்லை. ஓகே, ஆபாச வார்த்தைகள் பேசுவதில் நீ தான் PhD வச்சுருக்கிற. நீயும் உன் தங்கச்சி ஒன்று இருக்க, அதுவும் PhDக்கு மேலே என்ன என்ன படிச்சிருப்ப. ஸோ நான் நினைக்கிறேன் நீ அதை தான் போய் படிச்சிருக்க போல இருக்க யூனிவர்சிட்டியில். அதனால தான் இவ்வளோ சரளமாக உனக்கு வருது. அடுத்து வந்து இந்த மொக்கையோட ஜால்ரா இருக்காங்களே, அவங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த பொம்பளை வந்து இவ்வளோ அசிங்கமாக வீடியோ போட்டு பேசுத, உங்களில் யாராவது அந்த பொம்பளை எழுத்து ஒரு கேள்வி கேட்க முடியுமா? ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு நீங்கள் கேட்க முடியுமா? முடியாது. ஏன்னா நீங்களாம் வந்து அதுக்கு அடிமை, நீங்களாம் வந்து அதுக்கு கொத்தடிமை. எதுவுமே உங்களுக்கு தைரியம் இல்லை, அதை எதிர்த்து நின்று கேட்க உங்களுக்கு தைரியம் இல்லை. ஓகே, ஸோ அதோட காலை சுற்றிக்கிட்டே அந்த பொம்பளை என்ன செய்யுதோ அதுக்கெல்லாம் ஜால்ரா போட்டுக்கிட்டு அப்படியே நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்காதா, இந்த பொம்பளைக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு உதவி கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்தே நீங்கள் நாசமாக போக போகிறீங்க. உங்களை பயன்படுத்தி இந்த பொம்பளை அதோட காரியத்தை சாதிச்சுக்கும்.